Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது மஹிந்திரா 575 வண்டி தான். பூமி புத்ரா தான். லோ பட்ஜெட் வண்டி. வண்டி வந்து 2009, 2005 மாடலு. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். லோ பட்ஜெட் வண்டி வாங்குறவணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி தெளிவாகலாம் இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். மேனியெல்லாம் கூட பாருங்கள். லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் பெரிய பெல் ஹவுசிங் தான். டயரெல்லாம் பாருங்கள், ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி 2005 மாடல், ஒரு ஓனர், இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே இல்லை, ரீவேல்யூ எதுவும் இல்லை. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து டாப்பு இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் மட்டும்தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட் வந்து 1,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. லோ பட்ஜெட் வண்டி அப்படிங்கிறதுனால இன்ஜினு கிரவுனாலும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து தான் எடுக்கணும். எங்கே வண்டி எடுத்தாலுமே வீடியோ பார்த்துட்டு போய் மட்டும் எடுக்காதீங்க. இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது, ரீவேல்யூ இல்லை. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்காது. செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டிட்டு நீ அன்றைக்கே எடுத்துக்கலாம். மற்றபடி வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள். 2005 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். மஹிந்திரா 575 பூமிபுத்ரா. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே இல்லை, பம்பர் மட்டும்தான் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு மகேந்திரா வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.